வணக்கம் நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன் செய்திகள் தொடர்கிறது நரேந்திர தாமதாஸ் மோதி தான் கடந்த இதே நாள் இருபத்தாறு ஜூன் மாசம் 21ல

மக்களுக்கு வேலை அதன் அடிப்படையில் மக்கள் வந்து அதே பாஜக சனத்தில் என்னை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுத்தாங்க தேர்ந்தெடுத்த மக்களை வந்து தேர்ந்தெடுத்த மக்களுக்கு வந்து பாரத பிரதமர் நரேந்திர தாமதாஸ் மோதி ஐயா அவர்கள் மத்தியில் வீட்டிற்கும் தாமரை நாயகனாக வீட்டில் இருந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் பாரத பிரதமர் நரேந்திர தாமதாஸ் மோதி ஐயா வந்து இதே இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அன்னிக்கி என்னை முதல் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட போதே அமைச்சராக்கி அழகு பார்த்தார் அரசியலமைப்பு சட்டப்படியும் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்ன அரசியல் சட்டப்படியும் சிறப்பாக வேலை செஞ்சேன் அதே போல் சான்றோர்களும் ஆண்டோர்களும் பெருமைப்படுத்துகிற அளவுக்கு சிறப்பாக என்னுடைய பணியை மக்கள் பணியை சிறப்பாக செஞ்சேன் அமைச்சர் பதிலை சிரமம் செஞ்சேன் இன்றைக்கி மத்தியில் ஆளுகின்ற இன்றைக்கு தான் மத்தியில் தாமரா நாயகன் விட்டிருக்கின்ற பாரத பிரதமர் நரேந்திர தாமஸ் மோடி அவர்கள் வந்து அமைச்சர் பதவியை உடனடியாக ராஜினாமா பண்ண சொன்னார் உடனடியாக எல்லா தெய்வங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு தொகுதி மக்கள்கிட்ட தெரிவிச்சுட்டு ராஜினா பண்ணிட்டேன் நன்றி சட்டமன்ற உறுப்பினர் பதவி மக்கள் கொடுத்தது பதவி என்றது நான் பதவி முன்னாடியே சொன்னேன் எங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஸ்டைல சொன்னேன் பதவி என்றது தோல்ல போட்டுக்கிற துண்டு அது மக்கள் சர்வீஸ் பண்றதுக்காக தான் ஒழிய அதை வந்து எதுக்குற பதவிதான் என்ன தேடி வரணுமே தவிர நான் பதவி தேதி ஓடக்கூடாது உங்களுக்கு எப்படி தெரியும் அதெல்லாம் நீங்க தலைவர் கட்சியில் கேளுங்க சார் நன்றி